பாரதம் என் உதிரம் தானடி.
Aryabhata இந்தியாவின் மிகச்சிறந்த கணிதவியலாளர்களுள் ஒருவராகவும் வானியலாளராகவும் திகழ்ந்தவர். அவர் கி பி நாநூற்று எழுபத்து ஆறில் பிறந்து கி பி ஐநூற்று ஐம்பது வரை வாழ்ந்ததாக கருதப்படுகிறது. அவரது படைப்புகளில் முக்கியமானது ஆரியபட்டீயமாகும். இது கணிதம் மற்றும் வானியல் தொடர்பான அற்புதமான கருத்துக்களை உள்ளடக்கிய ஒரு நூலாகும். ஆரியபட்டாவின் கண்டுபிடிப்புகள் மற்றும் பங்களிப்புகள் உலக அறிவியலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியவை. அவற்றை விரிவாக பார்ப்போம். பூஜ்ஜியம் மற்றும் இடமதிப்பு முறை, அதாவது பிளேஸ் வேல்யூ சிஸ்டம். aryabhata பூஜ்ஜியத்தை ஒரு எண்ணாக பயன்படுத்திய முதல் கணிதவியலாளர் ஆவார். அவர் இடமதிப்பு முறையை மேம்படுத்தி பத்து மடங்கு அடிப்படையிலான எண் முறையை, அதாவது டெசிமல் சிஸ்டம் ஐ திறம்பட விளக்கினார். இது இந்திய எண்களின் அடிப்படையாக அமைந்து பின்னாளில் அரபு எண்களாக உலகம் முழுவதும் பரவியது. பை மதிப்பு. aryabhata பை என் மதிப்பை மூன்று புள்ளி ஒன்று நான்கு ஒன்று ஆறு என்று மிக துல்லியமாக கணித்தார். ஆரியபட்டியத்தில் அவர் கூறுகிறார், நான்கு மடங்கு எட்டைச் சேர்த்து அறுபத்திரண்டாயிரத்தை இருபதாயிரத்தில் வகுத்தால் வட்டத்தின் சுற்றளவு அதன் விட்டத்தின் மூன்று புள்ளி ஒன்று நான்கு ஒன்று ஆறு மடங்கு ஆகும். இது அவரது காலத்தில் மிகவும் துல்லியமான மதிப்பாக கருதப்பட்டது. முக்கோணவியல். aryabhata முக்கோணவியலில் சைன் மற்றும் கோசைன் கருத்துக்களை அறிமுகப்படுத்தினார். அவர் சைன் மதிப்புகளை ஜியா என்று அழைத்தார். இது சமஸ்கிருதத்தில் வில் நான் என்று பொருள்படும். அவர் பூஜ்ஜியம் முதல் தொன்னூறு டிகிரி வரையிலான கோணங்களுக்கு சைன் மதிப்புகளை அட்டவணையாக வழங்கினார். இது முக்கோணவியலின் ஆரம்ப வடிவமாக கருதப்படுகிறது. புவி உருண்டை மற்றும் சுழற்சி. aryabhata புவி ஒரு உருண்டை என்றும் அது தன்னைத்தானே சுழல்கிறது என்றும் கூறினார். பகல் மற்றும் இரவு ஏற்படுவதற்கு புவியின் சுழற்சியே காரணம் என்று அவர் விளக்கினார். இது அவரது காலத்தில் புரட்சிகரமான கருத்தாக இருந்தது. சூரியன் மற்றும் நிலவின் இயக்கங்களை பற்றிய அவரது விளக்கங்கள் ஹீலியோசென்ட்ரிக் மாதிரிக்கு முன்னோடியாக அமைந்தன. சூரிய மற்றும் சந்திர கிரகணங்கள். aryabhata கிரகணங்களுக்கு சரியான விஞ்ஞான விளக்கத்தை அளித்தார். சூரிய கிரகணம் நிலவின் நிழலால் ஏற்படுகிறது, சந்திர கிரகணம் புவியின் நிழலால் ஏற்படுகிறது என்று அவர் கூறினார். சமன்பாடுகள் மற்றும் இயற்கணிதம். aryabhata நேரியல் மற்றும் பகுதியளவு சமன்பாடுகளை தீர்ப்பதற்கான முறைகளை வழங்கினார். அவர் குட்டக என்ற முறையை அறிமுகப்படுத்தினார். இது தற்காலத்தில் டியோபிராண்டைன் சமன்கள் என்று அழைக்கப்படுகிறது. இது முழு எண் தீர்வுகளை கண்டறிய உதவியது. புவியின் சுற்றளவு. aryabhata புவியின் சுற்றளவை முப்பத்து ஒன்பதாயிரத்து அறுநூற்று எழுபத்து ஐந்து கிலோமீட்டர்களுக்கு மிக அருகில் உள்ளது. இதை அவர் வானியல் அவதானிப்புகள் மற்றும் கணித கணக்கீடுகள் மூலம் அடைந்தார். நட்சத்திரங்களின் நிலையான தன்மை. aryabhata நட்சத்திரங்கள் நிலையானவை என்றும் அவற்றின் இயக்கம் என்பது புவியின் சுழற்சியால் ஏற்படும் தோற்றப்பாடு என்றும் விளக்கினார். இது அவரது வானியல் அறிவின் ஆழத்தை வெளிப்படுத்துகிறது. ஆரியபட்டாவின் பாரம்பரியம். ஆரியபட்டீயம் பின்னாளில் பிரம்மகுப்தா, பாஸ்கராச்சாரியர் போன்ற இந்திய கணிதவியலாளர்களால் மேம்படுத்தப்பட்டது. அவரது கருத்துக்கள் அரபு அறிஞர்கள் மூலம் ஐரோப்பாவிற்கு பரவி உலக அறிவியலுக்கு பங்களித்தன. இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் aryabhata என்று அவரது நினைவாக பெயரிடப்பட்டது. ஆரியபட்டாவின் கண்டுபிடிப்புகள் கணிதம், வானியல் மற்றும் இயற்கணிதத்தில் புரட்சியை ஏற்படுத்தியவை. அவரது பணிகள் பண்டைய பாரதியர்களின் அறிவியலின் செம்மையையும் அறிவுத்திறனையும் பறைசாற்றுகின்றன. பைதாகரஸ் தேயரம் போன்ற கருத்துக்களுக்கு முன்னோடியாக விளங்கிய இந்திய கணிதவியலைப் போலவே ஆரியபட்டாவின் பங்களிப்பும் உலக அறிவியலுக்கு அடித்தளமாக அமைந்தது.
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண Desiyavathi News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.